வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
கந்தர் அனுபூதி அப்படிங்கிற அந்த நூலினுடைய முக்கியத்துவம் என்ன?
வைகாசி விசாகம் முருகப்பெருமானை வழிபடக்கூடிய முக்கியமான மாதம். முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச விரதம் வந்து மௌனமா இருக்கிறது. நைமித்திக பூஜைன்னு இருக்கு. நித்தியம் நைமித்திகம். நித்தியம்னா அனுதினமும் செய்யக்கூடியது நித்தியம். நைமித்திகம் என்றால் சிறப்பான காலங்கள். நம்முடைய முன்னோர்கள் வார்த்தைகள் படி நாம் செல்லும் பொழுது நமக்கு அது எளிமையாகவும் இருக்கும், சரியாகவும் இருக்கும். சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், ஈசான, தத்புருஷ, அகோர, வாமதேவ, சத்யோஜாத என்று ஐந்து முகங்கள். அந்தர்முகம் என்று ஒரு முகம் இருக்கிறது, அது ஆறாவது முகம். அது யோகிகள் தான் பார்க்க முடியும். கடவுளுக்கு ரூபம் இருக்கா, கடவுள் ஏன் அப்படி வந்தாருன்னா கேள்வி கேட்டா நம்ம தான் லூசர்ஸ். முருகப்பெருமான நம்ம வெறும் தமிழ் கடவுள்னு மட்டும் சொல்லிட முடியாது, தமிழிலும் நாம் வழிபடுகிறோம்.
ம், ம், ம். புரியுது.
நமக்கு தமிழ்ல முக்கியமான கடவுள்னு அல்ல சந்தேகமே இல்லை. ஆனால் அவர் பொதுவானவர். ஏதோ கண்டமேனிக்கு ஏதோ சொல்றது, எது இருந்தாலும் கமெண்ட் பண்றது, எது இருந்தாலும் ஏதோ பேசுறதுன்னு இருந்தோமானால்
ம்.
நம்மளால அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை. முருகப்பெருமான் முருகப்பெருமானாக தான் இருப்பார், ஞானியர்கள் ஞானியர்களாக தான் இருப்பார்கள். நமக்கு நம்முடைய நேரத்தை நாம் விரயம் செய்கிறோம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி வந்து நூறு எபிசோடுகளை கடந்து நாம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொரு எபிசோட்லையும் முக்கியமான ஏதோ ஒரு தலைப்பை எடுத்து அதுல இருக்கக்கூடிய பல நுட்பமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அதுக்காக தான் நம்மோட சிவாச்சாரியார் ஐயா இருக்காங்க. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஆஹ் ஏறக்குறைய நூத்தி ரெண்டாவது எபிசோடு இது. பல விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். ஆனா இன்னும் நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தா அது ஏகப்பட்டது இருக்கு. ஸோ நம்மளுடைய காலத்துல எவ்வளவு பேச முடியுமோ, எவ்வளவு தெரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளவு விஷயத்த நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். வைகாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே வைகாசி விசாகம் தான். ஸோ இந்த மாதம் விசாக மாதம் அப்படிங்கிற மாதிரி அடுத்த ஒன்று ரெண்டு எபிசோடு நம்ம முழுக்க முழுக்க முருகப்பெருமான் பத்தியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஏன்னா வைகாசி விசாகம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு உண்டான விரதங்கள்ல பண்டிகையில ஒரு ரொம்ப முக்கியமானதா ஒன்னாதான் கருதுறோம் நம்ம. முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு அடியார்கள் எல்லாம் நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க, நிறைய ஸ்தோத்திரங்கள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான ஒரு நூல் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேசணும்னு ஆசைப்படுறோம். கந்தர் அனுபூதி, அருணகிரிநாத சுவாமிகள். அருணகிரிநாத சுவாமிகள் நிறைய எழுதியிருக்கிறாரு. அதுல இந்த கந்தர் அனுபூதி அப்படிங்கிற அந்த நூலினுடைய முக்கியத்துவம் என்ன?
ஆஹ் ரொம்ப சந்தோஷம். முருகப்பெருமானை பத்தி பேசுறது, முருகா முருகா என்றே மூச்செல்லாம் முற்றிடுவேன்னு முருகன்ற வார்த்தை ஏற்கனவே நம்ம முருகப்பெருமானை பத்தி நிறைய பார்த்திருக்கோம். சஷ்டி பூதம் பார்த்திருக்கோம், போன தடவை வைகாசி விசாகம் பத்தியும் பார்த்திருக்கோம். முருகன்னால அழகுன்றது பார்த்திருக்கோம். முருகன்னா மூன்று சப்தங்கள், இந்த முதல் எழுத்து முகுந்தன், ருத்ரன், கமலன்னு மூணு சக்திகளுடைய ஒரு சேர்க்கை முருகான்றதை நம்ம சொல்லக்கூடியதும் பார்த்தோம். இந்த மாதிரி பல தத்துவங்கள் இருக்கு. நீங்க விசேஷமா இப்ப நீங்க சொல்லும்பொழுது வைகாசி விசாகம் அதை பத்தியும் நம்ம பார்த்து, முக்கியமா அந்த அந்த கந்தர் அனுபூதி, அருணகிரிநாத சுவாமிகள் அவரால் அளிக்கப்பட்ட அந்த கந்தர் அனுபூதி, அதை பத்தி நம்ம சிந்தனை பண்ணலாம். ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி நமக்கு எவ்வளவு இது ஒரு கடல் மாதிரி, இது இது விஷயங்கள் நமக்கு எது பார்த்தோமோ எவ்வளவு முடிகிறதோ அது நமக்கு எவ்வளவு சொல்லலாமோ, ஏன்னா இது பொது த இதுல போறதுனால எந்த பொதுமக்களுக்கு புரியக்கூடியதாக எது இருக்கோ அது மாதிரி விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல வைகாசி விசாகம் எனும் பொழுது இந்த வைகாசி மாசத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம், இந்த நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே, நம்ம மாசபம்னு மாசத்தினுடைய நட்சத்திரம்னு பார்த்திருக்கோம். சித்திர மாசத்தினுடைய நட்சத்திரம் சித்ரா நட்சத்திரம், அதாவது சித்ரா பௌர்ணமின்னு கொண்டாடுறோம்.
ம். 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 ம், ம்.
அதே மாதிரி வைகாசி மாசத்தினுடைய நட்சத்திரம் என்னன்னா விசாகம் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த வருடம் ஆஹ் விஸ்வாவசு ஆண்டு ஆங்கிலத்துல பார்த்தோமானால் ஆஹ் ஒன்பது ஆறு நைன்த் ஜூன் நட்சத்திரப்படி ஆஹ் அது அரௌண்டு வைகாசி மாசம் இருபத்தி ஏழு வரும் நினைக்கிறேன்.
ம், ம், ம். சரி.
டென்த் ஜூன் பௌர்ணமி திதி திதி அது வைகாசி இருபத்தி எட்டு.
ஓகே. ம், ம்.
ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், இரண்டு பட்டு வருதுன்றது இரண்டு இல்லை, ஒண்ணு நட்சத்திரம் வச்சுக்கணும், இல்லைன்னா திதி வச்சுக்கணும்.
ம், ம். ஆமா. திதி வச்சுக்கணும்.
அதுவும் விசாகம் தான். இந்த திதியும் பிரதானம்னால பௌர்ணமி அன்னைக்கு வைகாசி விசாகம்னு கொண்டாடுவோம்.
ம். ம்.
இது இதுவும் இரண்டா நம்ம பிரிச்சுக்கலாம்.
ம்.
முருகப்பெருமானுக்குன்னு நம்ம ஸ்பெஷலா அவருடைய பிறந்த நாள், ஜென்மோத்சவம், அவதரித்த நாள்.
ம், ம், ம்.
அப்படி பிறந்த நாள்னா அவருக்கு பிறவான் இரவான் அவருக்கு எல்லாம் மேல அதெல்லாம் பார்க்க போறோம் நம்ம.
ம்.
ஆஹ் பட் ஆனால் அவர் நமக்காக அவதரித்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது வைச வைகாசி விசாகம் அவருடைய ஜென்ம தினம்.
ம்.
இப்ப ராமநவமி, கிருஷ்ணாஷ்டமி மாதிரி முருகப்பெருமானுடைய உத்பவமான நாளாக கொண்டாடுகிறோம்.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தோமானால் நம்ம சிவாலயங்கள்ல பார்த்திருக்கோம், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் நன்மையை அடைய வேண்டும் என்பதற்காக நித்திய பூஜை என்று செய்வார்கள்.
ம்.
தினமும் காலையிலிருந்து மாலை இரவு வரை வந்து என்னென்ன பூஜைகள் இருக்கு, எட்டு காலம், ஏழு காலம், ஆறு காலங்கள் எல்லாம் அது ஒரு பக்கம். நைமித்திக பூஜைன்னு இருக்கு. நித்தியம், நைமித்திகம்.
ஓ!
நித்தியம்னா அனுதினமும் செய்யக்கூடியது நித்தியம். நைமித்திகம் என்றால் சிறப்பான காலங்கள், சிறப்பான பூஜைகள், அது பிரம்மோத்சவம் என்று செய்வார்கள். இந்த பிரம்மோத்சவத்தை பத்தியே நம்ம தனியா அதுவும் பார்க்கணும். பல விஷயங்கள் நம்ம பார்க்கணும்னு சொல்றோம்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
பட் இப்ப நீங்க பல கேள்விகள்னால நம்ம அப்பப்ப இது வரும். பட் எதெல்லாம் நம்ம பார்க்கலாம்னு சொன்னோமோ கண்டிப்பா நம்ம பார்க்க போறோம்.
கண்டிப்பா.
நிறைய நேரம் இருக்கு, கடவுள் கொடுத்திருக்கார்.
நாங்க நாங்களும் விடமாட்டோம்.
இந்த உற்சவங்கள் உற்சவத்துடைய முக்கியத்தை. அப்ப வந்து பல ஆலயங்கள்ல பார்த்தோம்னால் இந்த வைகாசி மாச விசாக நட்சத்திரத்தன்னைக்கு தீர்த்தவாரி பண்ணுவா. தீர்த்தம் தான், தீர்த்தவாரி என்னைக்கு பண்றாலோ அன்னைக்கு தான் உற்சவத்துடைய பூர்த்தி.
ம். ம்.
சோ வைகாசி விசாகத்தன்னைக்கு பல ஆலயங்களில் சைவ ஆலயங்கள், சாக்த ஆலயங்கள், நம்முடைய காளிகாம்பாள் ஆலயத்தையும் வைகாசி விசாகம் தான் உற்சவம் பூர்த்தி.
ஓ!
அதுல இருந்து ஒரு பத்து நாள் முன்னாடி உற்சவம் ஆரம்பிப்போம். ஸோ அது மாதிரி ஒரு பக்கம் பார்த்தோமானால் எல்லா ஆலயங்களையும் நித்திய பலி, பலின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அன்னத்தினால பலி கொடுத்து இந்திராதி தேவர்கள்னா கொடுத்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், இயற்கை நன்றாக இருக்க வேண்டும்னு ஒரு பக்கம் பூஜைகள் நிறைய நடைபெற்று, ஒரு பக்கம் தீட்சை சாம்பவி தீட்சைன்னு நடைபெறுகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோமானால் முருகப்பெருமான், இதுக்கெல்லாம் ஞானமயமான முருகப்பெருமான், murugan தான் ஞானம்னு நம்ம பார்த்தோம். இந்த ஞான வடிவான முருகப்பெருமானை உபாசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்டமா இருக்கு. ஸோ வை vaikasi visagam முருகப்பெருமானை வழிபடக்கூடிய முக்கியமான மாதம். நம்ம கந்த சஷ்டியில வழிபடுறோம், அதெல்லாம் வழிபடக்கூடியது வேற, முருகனுடைய உத்பவமான காலம் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் நம்ம பார்க்கும்பொழுது நம்ம அவரை பற்றி அருணகிரிநாத சுவாமிகள் சுமார் ஒரு நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஆலயங்கள் நினைக்கிறாங்க. சுமார் அவ்வளோ ஆலயங்களை பத்தி அவருடைய இதுல சொல்லியிருக்காரு. அவருடைய கிரந்தங்களை பார்த்தோமானால் அந்த க்ஷேத்திரங்களை பத்தி சொல்லியிருக்காரு.
ம்.
காஞ்சிபுரத்துலயும் சிதம்பர முனிவர்னு நினைக்கிறாங்க. அவர் என்ன பண்ணிருக்கார், இந்த முருகப்பெருமானுடைய ஆலயங்களுடைய தொகுப்பு சுமார் ஒரு நூறு ஆலயங்களுடைய தொகுப்பு வந்து ஒரு ஒரு இதுவாகவே பண்ணியிருக்கார், கவிதையாவே அவர் பண்ணியிருக்கார். ரொம்ப இதெல்லாம் இதெல்லாம் என்ன ஏன் ஏன் இந்த இதெல்லாம் தெரிவிக்கிறேன்னா, இது மாதிரி பல மகான்கள் வந்து கடுமையாக உழைத்து நமக்கு அளித்திருக்கிறார்கள். நம்முடைய கடமை அதை பார்த்து ரசித்து அனுபவிப்பதுதான். அதை பாதுகாக்க வேண்டும். நம்ம வந்து அந்த என்ன ஆலயம் நம்ம நம்ம பக்கத்துல பாடல் பெற்ற தலம் இருக்கா, முருகனுடைய ஒரு தலம் இருக்கிறதுனா அதை நம்ம பார்த்து ரசிக்கணும்ன்றது. நம்ம முருகனுடைய உத்பவம் வந்து நம்ம கச்சியப்ப சிவாச்சாரியர் சுவாமிகள் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து பாடல்கள் கந்த புராணம் நமக்கு கொடுத்திருக்கார். தமிழ்ல கந்த புராணம் அது பத்தாம் நூற்றாண்டுன்ற பதினான்காம் நூ நூற்றாண்டு காலத்தையே நம்ம விட்டுடலாம். நம்ம காஞ்சிபுரத்துல குமரக்கோட்டத்துல முருகப்பெருமானை அர்ச்சித்த சிவாச்சாரிய சுவாமிகள் அவர் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து பாடல்களை கொடுத்திருக்கார். முக்கியமா ஒரு இடத்துல சொல்றார் முருகப்பெருமானுடைய உத்பவம். ஏன் தேவர்கள் என்ன கேட்கிறா அவர்கிட்ட, தேவர்கள் என்ன கேட்கிறா, தேவர்கள் கேட்டு அப்புறம் எப்படி அவர் உத்பவம் ஆகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம கந்தர் அனுபூதியை பத்தி நம்ம பார்க்கலாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
முதல்ல கச்சியப்ப சிவாச்சாரியருடையது ஆஹ் தேவர்கள்னா ஏன் ஆஹ் சிவபெருமான் என்ன விண்ணப்பிக்கிறார்கள், பிறகு எப்படி முருகப்பெருமான் உத்பவம் ஆகிறார் என்பதை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
கந்த புராணம் ஆதியும் இது வந்து அந்த தேவர்கள் வந்து சிவபெருமான் கிட்ட போய் அவ இது பண்றா. ஸ்காந்தம்னு பதினெட்டு புராணங்கள்ல ஒன்றான ஸ்காந்தத்திலயும் முருகப்பெருமானுடைய உத்பவம் இருக்கு.
ம்.
அது வியாசர் கொடுத்திருக்காரு. பதினெட்டு புராணங்கள்ல ஒன்னால அது ரொம்ப டீட்டெயில்டா இருக்கு. அதிலிருந்து தொகுத்து தமிழ் படுத்தியது நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகளுடைய இந்த பத்தாயிரத்தி சுற்ற அதுல பல்லாயிரம் பாடல்கள் இருக்கு.
ஸ்கந்தர். புரியுது.
அதுல அதுல தொகுத்து இது கொடுத்திருக்கார். ஸோ அதனுடைய சாறு எளிமையாக தமிழ்ல நமக்கு கொடுத்திருக்கார். அதே மாதிரி வால்மீகி ராமாயணத்திலையும் முருகனுடைய உத்பவத்தெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆ, ஆ, ஆ.
ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு இது. இதுல வந்து ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவும் ஒப்பும் ஏதுவும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதமும் கடந்து நின்ற விமல ஓர் குமரன் தன்னை நீ தரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர் நிகர்க்க என்றார். என்றார்னா தேவர்கள் கூறுகிறார்களாம், வேதமும் கடந்து நின்ற விமலவோர் குமரன். முதல்ல என்ன பண்றார்? முதல்ல சிவபெருமானை பத்தி வர்ணனை பண்றார். ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவும் ஒப்பும் ஏதுவும் வரும் ஏது வருவும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி. ஆதி இல்ல, அந்தம் இல்ல, நடுவுல இங்க இருந்தாருன்னு இல்ல, எதுவுமே இல்லாதவர். அப்பேற்பட்ட சிவபெருமானை வேதமும் கடந்து நின்ற விமலவோர் குமரன் தன்னை, வேதமும் எல்லாத்தையும் தாண்டி இருக்காரா சிவபெருமான். நம்ம இதனால கண்டுபிடிச்சிடலாமா, இதனால பார்க்கலாமான்னா முயற்சி செய்கிறோமே தவிர அனைத்தையும் கடந்த ஜோதி அவர். அப்பேற்பட்ட சிவபெருமானே தாங்கள் விமலவோர் குமரன் தன்னை நீ தரல் வேண்டும். முதல்ல பிரார்த்தனை செய்யணுங்க ஐயா, பிரார்த்தனை செய்யணும்.
ஓ!
பிரார்த்தனைகளுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. பிரார்த்தனைகளுக்கு சக்தி இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. அப்ப சொல்ல எப்படி பிரார்த்தனை பண்ணணுன்றது நமக்கு சொல்லித்தரா. அதனாலதான் நம்ம நம்ம எப்பயுமே பெரியோர்கள் நம்முடைய முன்னோர்கள் வார்த்தைகள் படி நாம் செல்லும் பொழுது நமக்கு அது எளிமையாகவும் இருக்கும், சரியாகவும் இருக்கும். நானே ஒண்ணு நான் முயற்சி பண்ணி ஒண்ணு தயார் பண்றதுக்கும், இது கச்சியப்ப சிவாச்சாரியார் ஒரு ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கார்.
ம். கண்டிப்பா.
அதை அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுட்டோமானாலே போதுமானது.
போதும்.
அப்ப சொல்றாரு, நீ தரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர்க்க என்றால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அசுரர்களுடைய தொல்லைகள் வந்து தாங்க முடியல. அப்ப இயற்கை நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அசுரர்கள்னா வெறும் மனிதர்கள் மனிதர்கள் மட்டுமல்ல, இந்த தீய சக்திகள்.
ம், ம்.
அது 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 என்ன பண்றது? தீயவை என்னன்னா இயற்கையினா மாற்றம் ஏற்படுகிறது, மனதிலும் மாற்றம் ஏற்படுகிறது, சரீரத்திலும் மாற்றம் ஏற்ப வியாதிகள்னா வருது பாருங்க, அதுவும் அசுரர்களுடைய வேலைதான். மனதில் மாற்றம் ஏற்படுது, சிலது நமக்கு தீய எண்ணங்கள் வருது. அப்ப என்னன்னா ஆசுரி அசுர குணம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
ஓ! புரியுது.
அந்த சமயத்துல என்ன பண்ணோம்? அப்ப நம்ம யாரு வேண்டணும்னா சுவாமியை வேண்டணும். சுவாமியை வேண்டும் பொழுது அது இயற்கை சீற்றங்கள், ஏற்கனவே பார்த்த இயற்கை சீற்றங்களும் அசுரர் அசுரர்களுடையதுதான். அப்ப அவ அவற்றையெல்லாம் போக்கி இந்த மூன்று அசுரர்கள் அழிக்கப்பட வேண்டும். அழிக்கப்பட்டு அதனால் தங்களுடைய அம்சமாக சிவபெருமான் கிட்ட அவ வேண்டுகிறார்கள் தேவர்கள்.
ம், ம், ம்.
அப்புறம் உடனே ஒரு சிவபெருமான் சொல்றார், இது மாதிரி நான் உங்களுக்கு கண்டிப்பா அனுகிரகம் பண்றேன்னு சொல்றார். அப்புறம் ஒரு உருவம் வருது, அந்த ஜோதிஷ், அதாவது சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், ஈசான தத்புருஷ அகோர வாமதேவ சத்யோஜாத என்று ஐந்து முகங்கள். அந்தர்முகம் என்று ஒரு முகம் இருக்கிறது, அது ஆறாவது முகம். அது யோகிகள் தான் பார்க்க முடியும்.
அதோமுகம்னு பேர், உள்ளே இருக்கக்கூடிய.
ம்.
ஏற்கனவே இதை பத்தி நம்ம பார்த்திருக்கோம். யோகத்துல பத்தி பார்க்கும்போது அதோமுகம்னு நீங்க தாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு நீங்க அப்படியே உள்ளுக்குள்ள அந்தர்முக சமாராத்தியான்னு உள்ளுக்குள்ள இருந்து நீங்க ஜப்பம் பண்ண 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 உள்ளே அந்த உருவம் தெரிய ஆரம்பிக்கும். அதான் குஹன்னு பேர். முருகப்பெருமான் தான் உள்ள இருந்து நமக்கு வழிகாட்டுகிறார்.
ம்.
அப்ப அந்த முருகப்பெருமான் ஜோதிஷ் அந்த அதோமுகம், அப்ப ஆறு முகங்கள் சிவபெருமானுடைய ஆறு முகங்களிலிருந்து அந்த ஆறு தீப்பொறி, அது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அது வாயு அக்னி வாழெல்லாம் கொண்டு வந்து நமக்கு பத்திரமா இதுல கொண்டு வந்து சேர்க்கிறோம். கங்கையில காங்கை என்ன நம்ம பார்க்கிறோம், ஏற்கனவே பார்த்தோம்.
சரவண பகையில. ம், ம், ம்.
அதனாலதான் முருகப்பெருமான நம்ம வெறும் தமிழ் கடவுள்னு மட்டும் சொல்லிட முடியாது, தமிழிலும் நாம் வழிபடுகிறோம்.
ம், ம், ம். புரியுது.
நமக்கு தமிழ்ல முக்கியமான கடவுள்னு அதுல சந்தேகமே இல்லை. ஆனால் அவர் பொதுவானவர்.
புரியுது.
அனைத்து ஒரு இந்த ஜாகிரபிக்கல் லொகேஷனை கடவுளை கொண்டு போக முடியாதுங்க. எல்லாத்தையும் பிரபஞ்சத்துக்கே, அதாவது இந்த உலகம் மட்டும் இல்ல, பிரபஞ்சத்துக்கே உரிய கடவுள். இப்ப பார்க்கும்போது அப்ப சொல்றார் அப்ப சொல்றார் எப்படி முருகப்பெருமான் தோன்றியது பாருங்க.
ம், ம்.
முன்னாடி சொன்ன மாதிரி ஆதியும் நடுவும் ஈரும்னு சொன்ன மாதிரி அருவமும்னு சொன்ன மாதிரி இங்க சொல்றார், அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய். உருவமும் இல்ல, உருவமும் இருக்கு.
ம். ம்.
கடவுளுக்கு சில பேர் கேட்கறா எந்த உருவம் கேட்கறா, நம்ம கிளியரா டிஃபைன் பண்ணிருக்கா.
ம்.
நான் இதை எடுத்திருக்கேன்.
ம்.
நிறைய பிரமாணங்கள் சம்ஸ்கிருதத்துல இருக்கு, தமிழ்ல கச்சியப்ப சிவாச்சாரியர் எடுத்திருக்கேன்னா அருவமும் உருவம் ஆகி, அருவமும் இருக்கு உருவமும் இருக்கு.
உருவத்தோடயும் இருக்காரு. ம்.
அவர் எப்படி வேணா எடுத்துக்கலாம். எனக்கு நாலு பாஷை நான் பேசுறேன், உங்ககிட்ட தமிழ்ல பேசுறேன், இன்னொருத்தர்கிட்ட ஆங்கிலத்துல பேசுறேன், இன்னொருத்தர்கிட்ட என்ன பாஷையிலயும் பேசுறேன்.
ம். ம்.
நீங்க இதுதான் தெரிஞ்சுக்கணும்னு அவர்களுடைய சாமர்த்தியம் மாதிரி இது இது பரம்பொருளின் ஒரு உருவம் என்பதினால், ஒரு சைத்தன்யம் சைத்தன்யம் என்பதினால் அவரால் எப்படி வேணா இருக்க முடியும்.
ம்.
உருவம் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய், ஆதியும் இல்லை பலவாகவும் இருக்கிறது, ஒன்றாகவும் இருக்கிறது.
ம், ம், ம்.
ஏகம் சத் விப்ராஹா பகுதா வதந்தின்னு வேதத்துல நம்ம சொல்லுவோம்.
ம்.
இதேதான் அம்பாள் சொல்ற எல்லாமே ஒரே சைத்தன்யம். ரொம்ப நீங்க மேல போக ஆண் பெண் அலி எதுவுமே இல்லைங்க. அது மேல போறச்சு அது ஒன்றாய், அது ஒரு சக்தியா எல்லாமே மறக்காது. கந்தர் அனுபூதி வரும்போது நம்ம பார்க்க போறோம், எல்லாத்தையுமே மறந்த நிலை அது. அப்புறம் சொல்றார், பிரமமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாக.
ம், ம்.
என்ன இருக்கு அந்த பிரம்மம்னு சொல்றோம் பாருங்க. பிரம்மம்னா ரூபமற்றது. அது என்னன்னா ஜோதி பிழம்பா இருக்கான், அந்த ஜோதி பிழம்பா இருக்கான்.
ம்.
கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டு பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்த ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. எதற்காக கடவுள் அவதாரம் எடுக்கிறார்?
உலகம் உய்வதற்காக.
உலகம் உய்வதற்காக.
ஓகே.
அது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். கடவுளுக்கு ரூபம் இருக்கா, கடவுள் ஏன் அப்படி வந்தாருன்னா கேள்வி கேட்டா நம்ம தான் லூசர்ஸ்.
ம். ம், ம்.
பக்திமான்கள் கேட்க மாட்டார்கள், இதை புரிந்தவர்கள் கேட்க மாட்டார்கள், அது மற்றவர்கள் புரியாதவர்கள் தான் கேட்பார்கள்.
ம், ம், ம்.
நமக்காக கடவுள் வந்திருக்கிறான்னு தெரிஞ்சுட்டோம்னா உனக்கு ஏன் ஆறு முகம், உனக்கு ஏன் பன்னிரெண்டு கைகள்னா இல்லை, அவர் ஒன்னொன்னுத்துக்கும் எல்லாம் எல்லாத்துக்குமே காரணமின்றி காரியங்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லுவா.
ம்.
முருகப்பெருமான் அந்த ஆறு முகங்கள் கொண்டு வந்தாருன்னா அதுக்கு காரணங்கள்லாம் இருக்கு. அதை பத்தி எல்லாமே டீட்டெயில் பாருங்க ஐயா.
ம், ம்.
முதல்ல நான் திரும்பி மறுபடியும் மறுபடியும் சொல்ல சொல்வது, முதலில் நாம் அதை பத்தி தெரிந்து கொள்ள ஆர்வம் கொண்டவராக இருக்க வேண்டும்.
ஏதோ கண்டமேனிக்கு ஏதோ சொல்றது, எது இருந்தாலும் கமெண்ட் பண்றது, எது இருந்தாலும் ஏதோ பேசுறதுன்னு இருந்தோமானால்
ம்.
நம்மளால அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை. முருகப்பெருமான் முருகப்பெருமானாக தான் இருப்பார், ஞானியர்கள் ஞானியர்களாக தான் இருப்பார்கள். நமக்கு நம்முடைய நேரத்தை நாம் விரயம் செய்கிறோம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
புரியுது.
அவ்வளோ அவ்வளோ மகான் சொல்லியிருக்காரு, அவ்வளோ பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்களே, அதில் பொய்மை இருக்காது.
ம்.
நீங்க ஒரு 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 முயற்சி செய்து பாருங்களேன், அந்த உபாசனை செய்து பாருங்களேன், எப்படி இருக்கிறார் என்று பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சி நமக்கு கண்டிப்பா இருக்கணுன்றதுனால அப்ப உலகம் உதித்தனன் ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு சொல்லி இந்த முருகப்பெருமான உத்பவம், அதான் வைகாசி விசாகத்தன்னைக்கு அவர் வந்து உத்பவமானார்னு புராணங்கள், அதாவது அந்த இந்த புராணங்கள்ல சொன்னதை கந்த கந்த புராணம்னு கச்சியப்ப சிவாச்சாரியர் சுவாமியை சொல்றார்.
புரியுது. ம், ம், ம். ம். ஓகே. ஓகே.
இதை வந்து நமக்கு ஆஹ் அருணகிரிநாத சுவாமிகள் அப்படின்னா அவர் நம்ம அவருடைய சரித்திரம்னு நம்ம பார்த்திருக்கோம். முருகப்பெருமானே வந்து அவரை அனுகிரகித்து அவருடைய அந்த பெருமையினை பாடச் செய்து நாம் அனுபவிப்பதற்காக இந்த அனுபூதி அனுபூதி கந்தர் அனுபூதின்றது அதை பத்தி பார்க்கலாம்.
ம்.
அதான் நீங்க கேட்டீங்க, கந்தர் வைகாசி விசாகம்னா முருகருடைய ஜென்ம தினம்.
ம், ம். ஆமா. ஆமா.
அன்னைக்கு நம்ம முருகரை வழிபடணும். எப்படி உங்களுக்கு வழிபட முடியுமோ அவருடைய தோத்திரங்கள் சொல்லி வழிபடலாம், அவருக்கு நிவேதனங்கள், அவருக்கு பிடித்த பழங்கள் என்ன, நீங்க ஏற்கனவே முருகனை பத்தி பார்த்திருக்கோம், அது பண்ணலாம்.
ம். ஆமா, ஆமா.
முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச விரதம் வந்து மௌனமா இருக்கிறது.
ஓகே.
சோ மௌனமா இருக்கலாம்.
ம்.
ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க அது அது பண்ணலாம். அது ஒரு பாகம். இந்த கந்தர் அனுபூதி அப்படின்னா அனுபூதின்றதுக்கு என்ன என்ன ஒரு ஒரு முக்கியமா அந்த வார்த்தைன்னா கந்தருடைய அனுபூதி, கந்தர் கந்தரை நாம் அனுபூதியாக பெறுதல். அனுபூதி அனுபவம் அப்படின்னு பார்த்தோமானால் என்ன வித்தியாசம்னா, அனுபவம்னா இப்ப நீங்க கண்ணால ஒரு விஷயத்த பாக்குறீங்க, காதால கேக்குறீங்க, மூக்குனால நுகர்றீங்க, இது மாதிரி நமக்கு இந்த இந்திரியங்களால கிடைக்கக்கூடியது அனுபவம்.
ம். ம். ம்.
நான் அது பார்த்தேன்பா, நான் அது கேட்டேன்பா, ரொம்ப நல்லா இருந்ததுப்பா, நம்ம சொல்றோமா இல்லையா?
ஆமா. ம், ம், ம். ஆமா.
இது அனுபவம்.
ஓகே.
அனுபூதி அப்படின்னா என்ன வித்தியாசம்னா, அது அனுபவம்னு சொல்ல சொல்லலாம். ஆனா ஏன் சொல்ல முடியாதுன்னா, அனுபவம்னா இந்திரியங்கள் ஆக்டிவா இருக்கு, நம்ம பார்க்கிறோம், நான் பார்த்துட்டு இருக்கேன், நல்லா இருக்கு, நான் கேட்கறேன், கேட்டுன்னு இருக்கோம் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா.
ம்.
அனுபூதி வரைச்ச எல்லாம் மறந்துடும். அனுபூதி வரைச்ச
எல்லாம் மறந்துடும்.
தன்னை மறந்த நிலை. நாம ஏற்கனவே ஆகம பூஜையில பார்த்துக்கோ, சந்திரார்க்க நாசனே பூஜான்னு சூரியனும் சந்திரனும் அழிக்கப்படுவதுதான் பூஜை என்பதை பார்த்திருக்கோம்.
ஓகே. ம்.
இங்க சூரியன் சந்திரனா இடா பிங்களா, இடா பிங்களா, சந்திரனும் சூரியனும் அழிக்கப்படுவதுன்னா அந்த சுஷும்னா மார்க்கத்திலேயே சென்று துவாதசாந்த பெருவெளியில் சேரும் பொழுது பிரபஞ்சத்து கூட எல்லாம் நீங்க கனெக்ட் ஆக முடியும்.
ம், ம், ம்.
இங்க ஒரே ஒரு பாஸ்வேர்ட் போடுறீங்க, போட்டா எல்லாம் நீங்க டவுன்லோட் பண்ண முடிகிறது. எப்படி பண்ண முடிகிறதுனா அது ஒரு டெக்னாலஜி. இங்க நீங்க டைப் பண்ணீங்கன்னா அங்க கனெக்ட் ஆறீங்க, அது பாத்துக்கோ.
ம், ம்.
அது அது மாதிரி இது வந்து உடம்புல அந்தந்த இடத்துல அந்த சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணிட்டோமானால் பிரபஞ்சத்து கூட, அப்ப பிரபஞ்சம் முழுக்க நிறைய பேர் கேட்பாங்க, பூஜை செய்வதனால் என்ன பயன் என்ன அப்படின்னா, இது ஆத்ம அனுபூதி கிடைக்கிறது நமக்கு.
புரியுது, புரியுது. ம். ம்.
இரண்டாவது, இதன் மூலம் தாங்கள் சரியாக இருக்கும் பொழுது உலகத்திற்காக வேண்டக்கூடிய சாமர்த்தியம் தங்களுக்கு ஏற்படுகிறது.
இது இது அனுபூதியில வரவாள் தான் தெரியுது, வெளியிலேருந்து வெறும் பார்க்கிறவாளுக்கு புரியாது. அப்ப இந்த அனுபூதி வந்து அவர் சொல்றாரு.
ம்.
முதல்ல என்னன்னா கணபதியை வேண்டார். எப்பயுமே நம்ம பார்த்திருக்கோம், எந்த முதல்ல நம்ம பிரார்த்தனை செய்ய வேண்டியது கணபதி தான்.
ம். ம்.
கணபதி தான் மூலாதாரத்துல இருக்கார்.
ஓகே.
கணபதி இருக்காரா, யானை முகத்துல இருக்காரா அப்படின்னா கேள்வி கேட்டு நம்ம நேரத்தை வீணாக்க வேண்டாம். நம்ம முன்னோர்கள் அனுபவித்திருக்கிறார்கள், அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள், நாம் இப்படி வழிபடுவோம்னு சொல்லிட்டு அந்த காப்பு எப்பயுமே ஒரு காப்பு.
ம். ம். ம்.
இது அமைப்பு சொல்லிடுறாங்க. அந்த கந்தர் அனுபூதி பார்த்தோமானால் ஒரு ஐம்பத்தி ஓரு பாடல்கள் இருக்குங்க.
ம்.
ஐம்பத்தி ஓரு பாடல்கள்.
ம்.
இந்த ஐம்பத்தி ஒண்ணுன்றது என்ன சிறப்புன்னா, இந்த காப்பை தவிர்த்து, காப்பு வந்து பிள்ளையாருக்கு ஆரம்பிக்கும் ஒரு காப்பு இருக்கும், அதுக்கப்புறம் அந்த செய்யுள் அந்த இடத்துல வரும்பொழுது இந்த ஐம்பத்தோருன்றது ஐம்பத்தோரு அக்ஷரங்கள். நம்ம மொழியில சம்ஸ்கிருதத்துல என்னன்னா ஐம்பத்தோரு அக்ஷரங்கள்ன்றது பொதுங்க.
ஓகே.
நீங்க நம்ம சரீரத்திலேயே எந்தெந்த அக்ஷரங்கள் எங்கெங்க வைக்கிறதுன்றது இருக்குங்க.
ஓ!
நீங்க தலையில ஆரம்பித்து பாதம் வரையில் எந்தெந்த எழுத்துக்களை எங்கெங்கே வைக்க வேண்டும் என்பது இருக்கிறது.
ம். ம்.
நமக்கு மட்டுமல்ல, ஆலயத்தில் பூஜை செய்யும் பொழுது அந்த சுவாமிக்கும் நாம் வைப்போம்.
ஓ!
அதுக்கு பேர் நியாசம் என்று பெயர். இந்த பேருக்கு நியாசம்.
ஓகே.
நியாஸ் அதான் இப்படி இப்படி நீங்க பாத்தீங்கன்னா பூஜை பண்ணும்போது இப்படி வைப்போம்.
அங்கன்யாசம்.
அங்கன்யாசம், கரன்யாசம் பேர்.
ஓகே.
அங்கன்யாசம் என்றால் அங்கத்தில் வைப்பது, கரன்யாசம் என்றால் கரத்தில் வைப்பது.
ம்.
இது கரம், கரம் சிரம் வெளியே நீட்டு அதிர்ற வரும் சம்ஸ்கிருத பதம் தான்.
ஓ! Correct, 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 correct. ஆ.
கரம்னா கை, அங்கம்னா உடம்பு.
ஆ, ஆ, ஆ.
இந்த அங்கங்கள் இது.
புரியுது. ம், ம்.
இந்த அங்க அங்க உடம்புல இருக்கிற அங்கங்கள், பார்ட்ஸ் ஆஃப் the பாடி, அது வைக்கிறது.
ம், ம். ம்.
ஈசான, தத்புருஷ, அகோர, வாமதேவ, சத்தி, என்னென்ன விரல் கூட இருக்குங்க, விரல் கூட இருக்குங்க.
ம், ம், ம். ஓ!
எந்தெந்த விரல் எங்கெங்க வைக்கணும் அதை ஆக்டிவேட் பண்றோங்க. ஆக்டிவேட் பண்ணும் உடம்பு முழுக்க என்ன ஆயிடுறது, அந்த அந்த சைத்தன்யம் வந்து விடுகிறது.
ம், ம், ம்.
அக்ஷரநியாசம் என்று இருக்கிறது.
ம்.
அனைத்துமே அக்ஷரங்கள் தானே. அக்ஷரம் என்றால் அழிவில்லாதது.
ம். ம்.
உலகமே நீங்க பார்த்தோமானால் ஒரு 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 விஷயத்தை பற்றி எனக்கு ஒரு ஒரு கேள்வி கேட்கணும்னா நான் எப்படி கேட்பேன்?
ம்.
உங்ககிட்ட கேட்கறேன், எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், ஒரு பேசுறோம்.
ம். ஆ.
எதுவாக இருந்தாலுமே அந்த அக்ஷரங்கள் சார்ந்ததான்.
புரியுது.
மந்திரமாக இருக்கட்டும், லௌகிகமா நம்ம விவகார வாழ்க்கையில் இருக்கட்டும், எல்லாமே பார்த்தோமானால் பேசுவதுதான்.
ம். ம். ம், ம்.
அப்ப இதை வந்து எதுனா இந்த அக்ஷரங்கள் செய்கிறது. அவர் நினைத்திருக்கிறார், இந்த ஐம்பத்தோரு அக்ஷரங்கள் தான் பிரபஞ்சம்.
ம்.
இந்த பிரபஞ்ச சக்தி எல்லாம் இதை இந்த படிப்பவர்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்தி வந்து அவர்கள் பெற வேண்டும் என்பதனால் ஐம்பத்தி ஓரு அக்ஷரங்கள் அந்த ஒரு கணக்குல ஐம்பத்தி ஓரு செய்யுளாக நமக்கு பாடல்களா நமக்கு அளித்திருக்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள்.
பாடல்கள் பண்ணியிருக்காரு. ம். ஓகே, ஓகே, ஓகே. ம், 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 ம்.
நான் தான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேங்க, நான் திருப்படியும் சொல்றேன். அதாவது அதாவது அது நம்பிக்கை இல்லாதவர்களை பத்தி நமக்கு கவலை இல்லை.
ம்.
நாம் நம்புகிறோம், நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் தாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு செய்யலாம். நினைத்தல் தாங்க முதல்ல வந்து தாட்ஸ், நினைப்பது தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் வேர்ட்ஸ், அப்புறம் ஆக்ஷன்ஸ்.
ம். புரியுது, புரியுது.
அப்ப நல்ல சிந்தனை நமக்கு வரும் ஐயா. நான் இந்த தவறெல்லாம் செய்து விட்டேன், அப்பொழுது நீதான் வந்து என்னை காப்பாற்றினாய். நம்ம படிக்கும் பொழுது என்ன ஆகுது, நம்மளும் அந்த தவறுகள் செய்திருக்கலாம், செய்து செய்து கொண்டிருக்கலாம்.
புரியுது. ஆமா.
அருணகிரிநாத சுவாமிகளுக்கே சுவாமி காப்பாத்தினாரு, அவர் அவ்வளவு தவறு செய்திருக்கிறாரு, அவரை murugan வந்து காப்பாற்றினாரு, என்னை காப்பாற்ற மாட்டாரா?
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.